நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படை 206 முதல் 214 அடிகள் வரை. செய்யன் சிவந்த ஆடையன் செவ்வரைச் செயலை தன்தளிர் துயல்வரும் காதினன் கச்சினன் கழலினன் செச்சைக் கண்ணியன் குழலன் கோட்டன் குறும்பள்ளியத்தன் தகரன் மஞ்சையன் புகரில் சேவலங்கொடியன் நெடியன் தொடியணி தோளன் தரம்பார்த்தன்ன இன்குரல் தொழுதியொடு குறும்பொறி கொண்ட நறுந்தண் சாயல் மருங்கிற் கட்டிய நிலநேர்பு துகிலினன். இதன் பொருள், சிவந்த நிறமுடையவனும் சிவந்த பரிவட்டம் என்னும் ஆடை அணிந்தவனும் செவ்விய மலையில் தளிர்த்த அசோகினது குளிர்ந்த தளிர் அசைகின்ற காதினை உடையவனும் பூங்கச்சை உடுத்தவனும் வீரக்கழலை உடையவனும் வெற்றி மாலை அணிந்தவனும் வேய்ங்குழலை ஊதுகின்றவனும் குறிக்கப்பட்ட கருங்கொம்பினை உடையவனும் சிறிய பலவான வாச்சியங்களை உடையவனும் கைக்கிடாயை உடையவனும் மயிலை உடையவனும் குற்றமில்லாத சேவலங்கொடியை உடையவனும் எல்லாரிலும் நெடியவனும் வாகுவளையம் செறிந்த தோள்களை உடையவனும் யாழ் ஆரவரித்தால் ஒத்த கந்தருவ மகளிர் திரளுடனே மார்பில் சந்தனம் குங்குமங்களால் தட்பம் உடைத்தாகிய திருமேனியை உடையவனும் இடையில் கட்டின நிலத்தில் பொருந்திய திருவுடை ஆடையை உடையவனும் என்று முருகப்பெருமானுடைய தோற்றப்பொலிவை இவ்வடிகளில் குறிப்பிடுகின்றார்.